தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு ஹியரிங்க்கு வந்திருக்கு. அதுல அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, இதுல வந்து ஒரு சிலருக்கு விதி விலக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அது யார் யாருக்கான விதி விலக்கு? இது மட்டும் இல்லாம அங்க பீகார்ல எஸ்ஐஆர் ரிவிஷன் வந்து எண்பத்தெட்டு சதவீதம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட லட்ச மக்கள் வந்து வாக்குரிமையை இழந்திருக்கிறாங்களாமா. எவ்வளவு வாக்குரிமைகள்லாம் இழந்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்துல தொடரப்பட்ட வழக்குகள் என்ன, அந்த வரலாற்று சிறப்புகள்ல என்ன, இது சார்ந்த முழு விபரத்தை தான் நாம் இன்னைக்கு வீடியோல விவாதிக்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது. அரசியல்கெல்லாம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். தேர்தல் ஆணையம் வந்து பீகார்ல எஸ்ஐஆர், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நடத்திட்டு வர்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதுல கோபால் சங்கர் நாராயணன் அவர்கள், அதாவது சீனியர் அட்வொகேட், தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கிறாரு. அந்த பெட்டிஷன் வந்து ஹியரிங்க்கு வந்திருக்கு. வந்ததுல உச்ச நீதிமன்றத்தோட நீதியரசர்கள் அதிரடியான கேள்விகளை தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்டிருக்கிறாங்க. என்னென்ன கேட்டாங்க, அது மட்டும் இல்லாம இதுல வந்து இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல ஒரு சிலருக்கு வந்து விதிவிலக்குலாம் இருக்குதாமா. அதெல்லாம் என்னென்ன விதிவிலக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உச்சநீதிமன்றம் கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இந்த பல வருஷமா மக்களை துன்புறுத்தி ஆதார் கார்டை வந்து எல்லாத்துலயும் இணைக்க சொல்லிட்டீங்க. எல்லாத்துலயும் ஆதார் கார்டை இணைக்க சொல்லிட்டு இப்ப ஆதார் கார்டு வந்து வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்துக்கு செல்லாதுன்னா இது என்ன ஒரு விஷயம்? அதனாலதான் நாங்க வந்து ரேஷன் கார்டையும் ஓட்டர் கார்டையும் ஆதார் கார்டையும் அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல கன்சிடர் பண்ணிக்க சொன்னோம் அப்படிங்கிற மாதிரியான இதை சொல்லியிருக்கிறாங்க உச்ச நீதிமன்றம். அதுக்கு கோபால் சங்கர் நாராயணன் அவர்கள் அவருடைய தரப்புல இருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறார். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை இப்ப நடத்துறதுக்கான காரணம் என்ன, இதுக்கு முன்னாடி ஏன் நடத்தல அப்படிங்கிறதுக்கு அவருடைய தரப்புல இருந்து அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்போ ஜூன் ஜூலை மாசத்தெல்லாம் அங்க இருக்கக்கூடிய பீகார் மக்கள் நெற்பயிர் விளைச்சலுக்காக பல வெவ்வேறு மாநிலங்களுக்கு போயிடுவாங்களாம். அப்ப கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் போவாங்க. அவங்க போறாங்க அந்த நேரத்துல இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் நடத்தினோம்னா அவங்களுடைய வாக்காளர் உரிமை பறிக்கப்படும், அதுக்காக தான் இவங்க நடத்துறாங்க அப்படின்னு கோபால் சங்கர் நாராயணன் அவர்கள் தேர்தல் ஆணையத்தை நேரடியான ஒரு தாக்குதலை அவர் வைத்திருக்கிறாருன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல ஏன் இவங்களுக்கு விதிவிலக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிறாங்க. அதாவது இந்த பீகாரில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் நீதி அரசர்களுக்கு, காவல்துறைக்கு, அங்க இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் இவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கிடையாது. அவங்களுக்கு வெறுமனே ஆதார் கார்டு இருந்தால் மட்டுமே ஓட்டு போட்டுக்கலாம், இது வந்து இந்த விதிவிலக்கு இவங்க மூணு பேர்த்துக்கு தான் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் தெரிவிச்சது. அதை இவர் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கிறாரு. அடுத்து வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி ஹியரிங்ல இது நிச்சயமா ஒரு முக்கிய கருது பொருளா போகும். ஏன்னா நீதியரசர்களுக்கு வந்து இது போட்ட இந்த டாக்குமெண்ட்ஸு, காவல்துறைக்கு டாக்குமெண்ட்ஸு, ஜேர்னலிஸ்டுக்கு டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்டோம்னா அவங்களாம் எடுத்து போட்டு இன்னும் பெரிய இஷ்யூ ஆயிடும் அப்படிங்கிறதுனால இவங்க மூன்று பேர்த்துக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுத்துருக்குறாங்க. இது எப்படி நியாயம்? இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டப்படி வாக்குரிமை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே சமம். ஆனா இவங்க மூணு பேர்த்துக்கு மட்டும் எப்படி விதிவிலக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியையும் அவரு முன்வைத்து இந்த ஹியரிங்ல இந்த மாதிரியான விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இதுல வந்து இதுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்துக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் இப்ப மட்டும் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்னால இந்த மாதிரி பிரச்சனை வரல. இதுக்கு முன்னாடி நடந்த வழக்குகளையும் அதுக்கு உச்ச நீதிமன்றம் கொடுத்த வரலாற்று சிறப்புகளையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. சரி, இதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல Lal Bahadur Hussain versus election registration office அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போச்சு. அதாவது லால் பகதூர் ஹுசைனை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து வாக்குரிமையிலிருந்தே எடுத்துட்டாங்களாமா. ஏன் எடுத்தாங்க, எதுக்காக எடுத்தாங்கன்னு தெரியல. அதனாலதான் அவர் உச்ச நீதிமன்றத்தை போய் நாடி இருக்கிறாரு. நாடி எனக்கு நீதி வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு தான் தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க, சார் உங்களை மட்டும் நாங்க நீக்கல, இதே மாதிரி கிட்டத்தட்ட ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் நீக்கி இருக்கிறோம், அதாவது மாசா நீக்கி இருக்கிறோம் அப்படின்னு அவங்க பதில் சொன்னதுக்கு உச்ச நீதிமன்றம் அதிரடியான ஒரு தீர்ப்பு கொடுத்தது. நீங்க எப்படி ஒருத்தருடைய அனுமதி இல்லாம மாசா அது கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேரை எப்படி நீக்கலாம், அப்படி நீக்கிறதா இருந்தாலுமே ரிட்டன் டாக்குமெண்டா அவங்களுக்கு நீங்க கொடுத்துட்டு ஏன் நீக்கணும் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபையும் கொடுத்துட்டு தான் நீக்கி இருக்கணும், எதுவுமே கொடுக்காம எப்படி நீக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான தீர்ப்பை தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக அந்த தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி ரெண்டுல அசோசியேஷன் ஃபார் டெமோக்ரஸி அப்படிங்கிற அமைப்புக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் ஒரு கேஸ் நடந்துச்சு. அந்த கேஸ்ல அதாவது இந்த அமைப்பு அசோசியேஷன் ஃபார் டெமோக்ரஸி அப்படிங்கிற அமைப்பு பிஜேபிக்கு எதிராக செயல்படக்கூடிய அமைப்பு, பிஜேபி செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் அம்பலப்படுத்தக்கூடிய அமைப்பு. ஆனா இவங்க இந்த அமைப்புக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் ஒரு இந்த மாதிரியான கேஸ் போயிட்டு இருந்துச்சு. அந்த கேஸ்ல தான் நீங்க எப்படி சிட்டிசன்ஷிப்பை நீங்க கேள்வி கேட்கலாம், அது வந்து உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே வரும். தேர்தல் ஆணையம் வந்து வாக்குரிமை, அதாவது உங்க பதினெட்டு வயசு ஆயிடுச்சா ஓட்டு போடலாம், பதினெட்டு வயசு கீழே இருக்காங்களா ஓட்டு போட தேவையில்ல, இறந்தவங்களா அவங்களோட பேரை நீக்கலாம், அப்படி இல்லையா ரெண்டு இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறாங்களா அவங்களோட பேர் நீக்கலாம். இதை தான் நீங்க செய்யணுமே தவிர சிட்டிசன்ஷிப்பை நீங்க வெரிஃபை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் அதிரடியான தீர்ப்பை அந்த கேஸ்ல தந்திருந்தது. இதே மாதிரி இன்னொரு கேஸ் நடந்தது, அசாம் வெர்சஸ் எலெக்ஷன் கமிஷன். அதாவது தேர்தல் ஆணையம் வந்து இவங்க இந்தியாவுடைய சிட்டிசன்ஷிப் தானா அப்படின்னு ஒரு டவுட்ஃபுல் வருதுன்னா அது அது எப்படி அவங்க மேல டவுட்ஃபுல் வரலாம், அப்படி டவுட்ஃபுல் வரணும்னாலுமே இவங்க இந்தியாவோட சிட்டிசன்ஷிப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரினர் ட்ரிபுனல்ல இருந்து ஆர்டர் வந்தால் மட்டும்தான் அவங்க மேலேயே டவுட்ஃபுல் வரணும். அப்போனா இந்தியாவோட சிட்டிசன்ஷிப்னு உங்களுக்கு ஏன் டவுட் வருது? ஏன்னா இதுக்கு முன்னாடியே பல பல தேர்தலில் அவங்க ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்போ ஓட்டு போட்டிருந்தா அந்த ஓட்டுமே சரியான ஓட்டு இல்லையா? நீங்கள் டவுட்ஃபுல் வர்றது ஃபாரினர் ட்ரிபுனல் சிட்டிசன்ஷிப்ல இருந்து ஆர்டர் வந்தால் மட்டும்தான் டவுட் டவுட் வரணும். அதுக்கு அப்புறம் எந்த ட இவன் இந்தியா கூடிய மகன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டே உங்களுக்கு வரக்கூடாது. டவுட்ஃபுல்னால அவங்களுடைய வாக்குரிமையை நீங்க தூக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் இந்த மாதிரியான வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புகள்லாம் அப்பவே தந்திருக்குது. ஆனா இப்ப இவங்க இந்தியாவுடைய குடிமகன் தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய குடிமகன் தானா அப்படின்னு சிட்டிசன்ஷிப்பை வெரிஃபை செய்யக்கூடிய விஷயத்துல இப்ப தேர்தல் ஆணையம் இறங்கி பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நடத்திட்டு வருது. இதை தான் இப்போ உச்சநீதிமன்றம் தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு வருது. அதுக்கு தான் இவங்க சொல்றாங்க, நீங்க வந்து ஆதார் கார்டும் ரேஷன் கார்டும் ஓட்டர் ஐடியும் நீங்க கன்சிடர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா அங்க இருக்கக்கூடிய பிஎல்ஓ அதிகாரிகள் அதை கன்சிடர் பண்றாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா ஒயர் பத்திரிகை தெள்ள தெளிவா எழுதியிருந்துச்சு, இந்த பதினோரு டாக்குமெண்ட்ல கன்சிடர் பண்றாங்களோ இல்லையோ ஆதார் கார்டை மட்டும் பார்த்துட்டு போகக்கூடிய பிஎல்ஓ அதிகாரிகளும் அங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தெள்ள தெளிவான ரிப்போர்ட்டும் கொடுத்திருந்துச்சு. இது வந்து கோபால் சங்கர் நாராயணன் அவர்களுடைய பெடிஷன் போட்டு ஹியரிங் வந்த கேஸ். இப்ப அண்மையில ஒரு நியூஸ் வந்திருக்கு, அதை என்னன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட பீகார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல எண்பத்தி எட்டு சதவீதம் முடிச்சுதா சொல்றாங்க. ஏன்னா ஜூலை இருபத்தஞ்சுக்குள்ள ஒட்டுமொத்தமா முடிக்கணும். அதுல கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் பேரை நீக்கி இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதை நீக்கினதுக்கு அவங்க என்ன தகவல் சொல்றாங்களா, இறந்தவங்க ஒரே ஒரே பேர்ல ரெண்டு இடத்துல பதிவு பண்ணியிருப்பாங்க, இவங்களெல்லாம் நீக்கி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசம்ஷன்ல சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த முப்பத்தி ஆறு லட்சம் பேரை நீக்கக்கூடியது ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்தி தான் நீக்கணும்னு இல்லை, ஏற்கனவே அவங்கக்கிட்ட லிஸ்ட் இருக்கும், இவங்க அவங்களாம் இறந்துருக்காங்க. அப்ப ஏன் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நடத்துறாங்க? இது இது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துறதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வெளி மாநிலத்திலிருந்து இங்க எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல, ஆஹ் அது மட்டும் இல்லாம இந்த மாநிலத்திலேயே எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு தெரியல, இதனாலதான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நடத்துறோம்னு சொன்னவங்க கரெக்டா எப்படி முப்பத்தி ஆறு லட்சம் பேரை மட்டும் நீக்கினதுக்கான லிஸ்ட் மட்டும் அவங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் இப்போ மக்கள் மத்தியில எழும்பி இருக்கு. இதுக்கு தான் அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து கட்சியோடைய மேற்பார்வையில நடத்துறதுனால எந்த பிரச்சனையும் வராது, பிஎல்ஓ அதிகாரிகள் மேற்பார்வையில் நடத்துறதுனால எந்த பிரச்சனையும் வராதுன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்கு மறுபடியும் எதிர்கட்சி தரப்புல இருந்து வந்தது. அந்த பிஎல்ஓ அதிகாரிகளுக்கெல்லாம் யாரோட கட்சி தரப்புல போறாங்க? பிஜேபியோட கட்சி தரப்புல தான் போறாங்க. அப்ப எந்த இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு பிஜேபிக்கு மட்டும்தான் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. மற்ற எல்லா கட்சியும், என் கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசமாகட்டும், புதுசா கட்சி ஆரம்பிச்ச பிரசாந்த் கிஷோர் ஆகட்டும், திரிணாமுல் காங்கிரஸ், காங்கிரஸ். ஏன்னா காங்கிரஸ் வந்து எப்பவுமே தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேட்டுட்டு இருக்கோம், அவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு வக்கு இல்லை அப்படின்னு அமித்ஷா சொன்னாலுமே இப்ப அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம், பிரசாந்த் கிஷோர், அதுக்கப்புறமேட்டு திரிணாமுல் காங்கிரஸ், இவங்க எல்லாருமே கேள்வி கேட்கிறாங்க. தேஜஸ்வி யாதவ் அவர்களும் கேள்வி கேட்கிறாரு. அப்ப இவங்க எல்லா கட்சியிலிருந்தும் பிஎல்ஓ அதிகாரிகள் போய் வெரிஃபை பண்றாங்கன்னா இல்ல, பிஜேபியை சேர்ந்தவங்க மட்டும்தான் அங்க போய் வெரிஃபை பண்றாங்க. அப்ப பிஜேபிக்கு யார் யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்களோ அவங்களோட ஓட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு பிஜேபிக்கு யார் யாரெல்லாம் ஆதரவா இல்லையோ அவங்களோட வாக்குரிமைகள்லாம் நீக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு திரிணாமுல் காங்கிரசும் இதை தெரிவிச்சது. இதை தான் கோபால் சங்கர் நாராயண் அவர்களும் சிறுபான்மையர், சிறுபான்மையினர், பழங்குடியின மக்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், பட்டியின மக்கள், அதான் இஸ்லாமியர்கள், இவங்களுடைய வாக்குகள்லாம் நீக்கிறதுக்கான ஒரு சதி தான் அப்படிங்கிற மாதிரி அவரும் தெரிவிச்சிருக்கிறாரு. இப்ப ஒட்டு மொத்தமா பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு சதவீதம் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பீகார்ல முடிச்சதா, அதுவும் முப்பத்தாறு லட்சம் பேர் வாக்காளர்கள் வந்து வாக்குரிமையே இல்லாம போயிட்டதா அவங்க இந்த தரப்பை தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கு தான் உச்ச நீதிமன்றம் வந்து நடுவுல நான் இதை நிறுத்தக்கூடாது, ஏன்னா அவங்க இதை ஆரம்பிச்சுட்டாங்க, அதை வந்து நம்ம அதுல மண்ணு எள்ளி போட மண்ணள்ளி போடுற மாதிரி செய்யக்கூடாது, அடுத்து வரக்கூடிய ஏன்னா இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள முழுவதுமா முடிச்சிருவாங்க, இருபத்தி எட்டாம் தேதி அடுத்து ஹியரிங் வரும். இதுல உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சரியான ப்ரூஃப், எதனால நீக்கினீங்க, எப்படி நீக்கினீங்கன்னு சரியான ப்ரூஃப்லாம் கேட்க இருக்கிறதா தகவல் வெளியே இருக்கு. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுவாங்க, இருபத்தஞ்சாம் தேதி தான் முடிஞ்சோம், அடுத்த மூணு நாளுக்குள்ளேயே இந்த ரிப்போர்ட் எப்படி சப்மிட் பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்பாங்கன்னு இப்போ மக்கள் மத்தியில் எழும்பி இருக்கு. இப்போ ஒட்டு மொத்தமா பார்த்தோம்னா இவிஎம் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை மக்களுக்கு போயிடுச்சுன்னே சொல்லலாம். இவிஎம் மிஷின்ல போய் ஓட்டு போட்டா அது பிஜேபிக்கு தான் போகும் அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கை தொடர்ந்து வந்துருச்சு. அப்படியாக இருக்கிற பட்சத்துல தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கை ஒட்டுமொத்தமா மக்களுக்கு போயிடுச்சுன்னா அடுத்து எந்த மக்களுமே ஓட்டு போட மாட்டாங்க. இதை தான் தேர்தல் ஆணையம் தார்மீக பொறுப்பேற்றுக் கொண்டு அதை மக்கள் மத்தியில நிரூபிக்கணும். உச்ச நீதிமன்றம் அடுத்த ஹியரிங்ல என்ன தீர்ப்பு கொடுக்க போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அரசியல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள், எங்களுடைய ஆதரவுகள் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தை நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.